இன்றைக்கி வரகு உப்புமா தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு இந்த டம்ளரில் நான் 1.25 டம்ளர் எடுத்திருக்கேன். இதை 1 hour நல்லா ஊற வச்சுக்கோங்க கழுவிட்டு. அதுக்கப்புறம் குக்கரில் 2 பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்துலேயும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1க்கு 2 பங்கு தண்ணி. ஸோ மொத்தம் நான் வந்து 3 பங்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு இந்த அரிசியை அதில் அப்படியே போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு ஸ்டவ் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. இது நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா குக்கரை போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை ஃபுல்லாக மேலே விசில் போட்டுட்டு ஸ்டவ்வை ஃபுல்லாக கம்மி வச்சுடுங்க. ஒரு 15 நிமிஷம் இதை அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இறக்கி பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக வெந்திருக்கும் இந்த கன்சிஸ்டன்சி. இதுக்கு அப்புறம் நீங்கள் இதுக்கு வேர்க்கடலை சட்னி செஞ்சு இதை கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த டிஷ் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.